அண்ணி வா, நீ கொல்லைக்கு போயிட்டு கிழங்கு பிடிங்கிட்டு வருவோம் வா. மாமா கிழங்கு எடுக்க கூப்பிட்டாங்க, வா போய் எடுத்துட்டு வருவோம் வாங்க.
நானும் போமா.
தனு வா தனு, தாத்தா கிழங்கு அடிக்கிறாங்க, வா போய் எடுத்துட்டு வருவோம். அப்பா காமி நீ அதுக்குள்ள உங்க மாமா சாட்சி போடுவாங்க. அதுவும் காணாவிட்ட. இது நல்லா பெருக்கும் போலங்க.
ம்
இந்த இந்த வேறு கிழங்கு தாங்க அது.
அப்புறம் என்ன?
இங்கே போய் விட்டுருக்கா.
ம்
ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க அப்புறம்?
இப்போ எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அவசரப்படுறீங்க
இவன் இருக்கிற போது
ம் ம்
அவசரப்படுறீங்கன்னு.
அப்புறம் இது பண்ணாமல் அப்புறம் என்ன இது பண்ண போறீங்க?
சரி எடுங்க, அதை கட் பண்ண முடியாது, பண்ணிடலாம்.
பாஸ் பண்ணி
அது ஏங்க அப்பா சொன்னாங்க நான் இருக்கோம்.
எடுங்க எடுங்க.
இப்போ இது அருவா ரெடு
இங்க பாருங்க, எங்க வீட்டு கொல்லையில எப்படி கிழங்கு, எவ்வளவு பெரிய கிழங்கா இருக்கு பாருங்க.
வெட்டர் எடு.
எங்க அப்பா
பரவாயில்ல.
வாவ், நல்லா பெரிய
எப்படி
தம்பி
வசந்த் இங்க பாருடி,
சசு, உங்க கொல்லைய கிழங்க பாருங்கடி, எத்தனை பெரிய கிழங்கா இருக்கு பாருடி.
தொட்டு பாரு.
சூப்பரா இருக்கு மச்சி.
தாத்தா முன்னாடியே வெட்டி பாருங்க வெட்டி பாருங்கன்னா மக்கள்.
வெட்டுறாங்க பிள்ளை, அந்த பிள்ளை எடு.
அப்பா
ஆமா,
அங்க தாத்தா நான் விடுறேனே.
ஆமா
இந்த புடியா சாப்பிட்றீங்க.
இருங்க, வாரம் வாரம் முறிச்சு தள்ளிவிடாது. இருங்க இருங்க, அருவா எடுத்துட்டு வர்றேன்.
நல்லா அப்பா மாதிரி ஐயா
ஆனா அதான் இது ஏங்க
அப்பா கொல்லையில போட்டீங்களா? அதை எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
தெரியல.
பக்கம் வா,
இந்த யானத்தை யானை இல்லையா?
இந்த பாருங்க,
ஏனம்லாம் எடுத்துக்கலாம். கிளம்பிக்கோங்க. நாங்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவில்லை கிழங்கு.
இந்த பாருங்க. அம்மா இருமா நான் சொல்றேன். இந்த பாருங்க, எங்க வீட்டுல காய்ச்சிருந்த பெரிய கிழங்கு பாருங்க.
ஆ இந்த கிழங்கையும் எடுத்துக்க முடியும், பெரிய கிழங்க.
இந்த காமிக்கிற
ம்.
இங்க பாருங்க எத்தனை பெரிய கிழங்குன்னு.
இந்த பாருங்க எத்தனை மாரி கிழங்குன்னு.
இந்த இந்த கிழங்க பார்த்துட்டு வந்து எங்க தமிழரசி அம்மாச்சி உடனே ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லு சொல்லு சொல்லு. எங்க தமிழரசி அம்மாச்சி சுகா அம்மாச்சியும் ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லு.
அம்மாச்சி அம்மாச்சி.
ஆ அருணிமா அங்கே போற. ஆ
ஏன்டா இங்க வாடா, கிழங்கு எடுத்துட்டு போண்டா. இங்க பாரு நம்ம வீட்டுல எவ்வளவு
என்னடா எங்கடா
ஆ காமி அப்படியே இங்க வர மாமா கையில.
அவ்வளவுதான் அங்க பாரு கொட்டையா இங்க பாரு இங்க பாருங்க.
அதில் இருக்கான்னு பாப்பா சார், வேண்டாமா?
ஐயா நம்ம சுகா சுபா அம்மாச்சியும் தமிழரசி அம்மாச்சியும் இந்த கிழங்க பார்த்துட்டு என்ன கேட்பாங்க?
எல்லா கிழங்கும் நாங்களே சாப்பிட்டோம் அப்படின்னு கேட்பாங்க மச்சி.
இந்த கிழங்கு
நீங்களே சாப்பிட்டுட்டீங்களான்னு கேட்பாங்க.
ம் ஆமா மச்சி.
அதானடி சுபா அம்மாச்சியும் தமிழரசி அம்மாச்சியும் இந்த கிழங்கு பார்த்துட்டு என்ன கேட்பாங்க?
எல்லா கிழங்கையும் வெட்டி நீங்களே சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க மச்சி.
ஆமாண்டி தங்கம்.
ஆமா.
வாங்க கிழங்க போய் அவிச்சிடலாம்.
சரிடி போய் அவிச்சிடுவோமாடி தங்கம்.
ஆ சரி மச்சி.
சரி வாங்க போய் அவிச்சு சாப்பிடுவோம் வாங்க. அப்படியே நாங்க கிழங்கு வெட்ட தாங்க வந்தோம். இது நல்லா வாழைக்காய் வந்து நல்லா முத்தி வந்துட்டு இன்னும் ஒரு ஒரு வாரத்துல பழுக்க வைக்கலான் இருந்தோம். அதுக்குள்ள அது கீழே சாஞ்சிட்டு வெட்டி எடுத்துட்டு போயிட்டு பழுக்க வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இங்க பாருங்க தூக்கவே முடியலங்க, நல்லா முத்திட்டுங்க. பழுக்க வச்சு நல்லா சாப்பிடலாம். உரம்லாம் இல்லாத வாழைப்பழம் இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும், நல்லா சாப்பிடலாம். இதே மாதிரி துண்டு துண்டா அரிஞ்சு வச்சு நம்ம அவிச்சுக்குவோம். நல்லா அலசிட்டு அடுப்புல வச்சு அவிச்சுக்கலாம். இட்லி பானை வந்து தட்டை போட்டு இட்லி ஊத்துற மாதிரி இந்த மாதிரி தட்டை போட்டு இது மேல வச்சு அவிக்கணும். நான் அவிக்கிற போது காமிக்கிறேன் வைக்கிறப்போ. இந்த கிழங்கு வந்து பார்த்தா என் தங்கச்சி எல்லாம் ரொம்ப ஆசைப்படுவாங்க. நானா இப்பதான் போயிட்டு வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. நான் இப்ப போய் போகவும் முடியாது. அதனால நான் என்ன செய்யறேன்னு தெரியல. இதை அலசி கழுவிட்டு அப்படியே வச்சு அவிச்சுக்குவோம். இதுல தட்டுல இதுல அடியில உப்பு போடணும். உப்பு உப்பு நீ உப்பாடு உப்பை வந்து இந்த தண்ணியிலே போட்டுக்கலாம். தண்ணியில போட்டுட்டு இட்லி தட்டை எடுத்து வச்சு நம்ம வச்சு அவிச்சுக்கலாம். இப்படி கிழங்கு வச்சுக்கலாம். நான் இதெல்லாம் இப்போ சின்ன சின்ன கிழங்கெல்லாம் வெட்டி நான் அவிக்க அவிக்கிறதுக்கு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் அடை சுடலாம், வடையும் செய்யலாம். நான் எல்லாம் செய்யற போது ஒன்று ஒன்றா உங்கள்கிட்ட நான் செஞ்சு காமிக்கிறேன். அதான் நான் வெ விறவடுப்புல தான் நான் வச்சு அவிக்கிறேன். விறவடுப்புல அவிச்சாதான் நல்லா இருக்கும், நல்லா வெந்து வரும், சீக்கிரமா வெந்துடும். அதுக்காக நான் விறகடுப்புல தான் வைக்கிறேன். நீங்க விறகடுப்புலன்னா கேஸ்ல வச்சு அவிக்கலாம், அதனால ஒன்றும் கிடையாது. இந்த பாருங்க கிழங்கு அவிச்சு எடுத்துட்டேன். சூடா இருக்கு, ஆவி பறக்க இருக்கு. எப்படி வெந்து மலர்ந்து போயிருக்கு பாருங்க. வச்சு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு. பத்து நிமிஷத்துலயே மலர்ந்து வந்துட்டு நல்லா நல்லா தண்ணி தண்ணியா மலர்ந்து வந்துட்டு. சுடுது, கையில எடுக்கவே முடியல.
இது மாதிரிலாம் நீங்கள் உங்கள் கொல்லையிலலாம் போட்டு கிழங்கு எடுத்து சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க. பாய்.